அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. கண்ணியமிக்க பெருமக்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எல்லா விதமான துன்பங்களை விட்டும், எல்லா விதமான நெருக்கடிகளை விட்டும், எல்லா விதமான தீங்குகளை விட்டும் பாதுகாப்பு பெற வேண்டும் என்று சொன்னால் காலையிலும் மாலையிலும் குல் ஹுவல்லாஹு அஹத், குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ் ஆகிய இந்த மூன்று சூறாக்களை மும்மூன்று தடவை எந்த ஒரு அடியான் தொடர்ந்து ஓதிக்கொண்டு வருகின்றானோ அவன் அல்லாஹ்விடமிருந்து முழு பாதுகாப்பையும் பெறுவான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். திர்மிதி ஷரீஃபில் மூவாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஐந்தாவது ஹதீஸாக இது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் நாமும் தொடர்ந்து இதனை ஓதுவோமாக. அல்லாஹ் ரப்பல் ஆலமீனிடம் இருந்து அனைத்து விதமான பாதுகாப்புகளையும் நாம் பெற்றுக்கொள்வோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.